ஜின்கள் இமாம் இப்னு தைமியாவை ரொம்பவே விரும்புச்சுங்க. எதன் காரணமாக இருந்தால் இமாம் இப்னு தைமியாவுடைய அந்த தக்வா, அவர்களுடைய அந்த இஸ்திகாமத், அல்லாஹ்வுக்கு அவர்கள் நெருக்கமான ஒரு அடியாராக அவங்க வாழ்ந்தாங்க அவங்க வாழ்க்கை ஃபுல்லாவே. சில ஜின்கள் கூட அவர்கிட்ட இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆகி வந்திருக்கு. இஸ்- அவர்கள் தாவா செய்து இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆகி வந்திருக்குன்னு சொல்லி அவருடைய மாணவர்கள் சொல்றாங்க. ஸோ வந்து அவங்க ருக்கியா செய்யும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த மனுஷனை விட்டு நீ வெளியேறிடு, இல்லைன்னா அல்லாஹ் வந்து உன்னை தண்டிப்பான் என்று சொல்லுவாங்க. அப்ப அந்த ஜின்கள் பதில் அளிக்குமா, உங்கள் மீது நாம வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பாலும் மரியாதையாலும் நான் வேணா வெளியேறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோமா ஜின்கள். ஸோ வந்து அவர்கள் இமாம் இப்னு தைமியா சொல்கிறார், இமாம் இப்னுல் கைம் சொல்றாங்க அவங்களுடைய ஆசிரியர் இமாம் இப்னு தைமியாவை பத்தி, நான் ஷேகுல் இஸ்லாம் அவங்க ருக்கியா செய்யும்போது நான் பக்கத்துல இருந்திருக்கிறேன். ஜின்கள் வந்து அவர்களிடம் அழுது பயந்து பயந்து நடுங்கி பேசுவதை நான் கேட்டுள்ளேன் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஜாதுல் மாதுல இதை அறிவிக்கிறாங்க. இது வந்து இமாம் இப்னு தைமியாவுடைய அந்த தக்வா, அவருடைய இஸ்திகாமத், அவங்க தௌஹீதில் தௌஹீதுல உறுதியாக இருந்தது இதை குறிக்கிறது. மாறாக வந்து அவங்க அவங்களுக்கும் ஜின்னுக்கும் ஒரு மறைமுகமான தொடர்பு இருந்தது, சூஃபிகள் சொல்ற மாதிரி அது மாதிரி விஷயங்கள் இல்லை. அது ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருந்தால் பூமியில் உள்ள அனைத்து படைப்புகளும் அந்த அடியானை நேசிக்கக்கூடியதாக மாறிவிடும்.
ஒரு பிரபலமான சம்பவம் ஒன்று சொல்லுவாங்க. ஒரு முறை ஒரு காட்டு வழி பாதையில் பிரயாணிகள் வந்து வழி தவறிடுவாங்க, வழி தெரியாது, திசை தெரியாது. அப்போது ஒரு வாய்ஸ் வந்து அவங்கள கைட் பண்ணும், இப்படி போங்க இப்படி போங்கன்னு என்று சரியாக கைட் பண்ணும். அது யாருடைய வாய்ஸ் என்றால் இமாம் இப்னு தைமியாவோட வாய்ஸாக இருக்கும். இது இமாம் இப்னு தைமியா இல்லை அவங்கள கைட் பண்ணது, வழி ந வழி காட்டி கொடுத்தது. மாறாக ஒரு ஜின் வந்து அவங்களுடைய வாய்ஸில், இமாம் இப்னு தைமியாவுடைய வாய்ஸில் அந்த பயணிகளுக்கு வழியை சொல்லி கொண்டிருக்கும். அந்த காலத்து மக்கள் இமாம் இப்னு தைமியாவோட வேல்யூவை புரிஞ்சிக்கலனா கூட மறைவான உலகத்தில் இருக்கக்கூடிய ஜின்கள் அவங்களுடைய இமாம் இப்- ஜின்களுக்கு இமாம் இப்னு தைமியாவோட வேல்யூ தெரிஞ்சிருந்தது. இமாம் இப்னு தைமியாவோட இஹ்லாஸ், அல்லாவுக்கு அவங்க காட்டிய அந்த அச்சம், மேலும் இமாம் இப்னு தைமியாவுடைய அந்த தக்வா, இது எல்லாமே ஜின்கள் அவரை நேசிக்கும் அளவுக்கு கொண்டு போச்சு.